தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தி, பீகார் வழக்கில் வழங்கப்படும் உத்தரவுகள் அனைத்து மாநில நிர்வாக மாநில வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தங்களுக்கும் பொருந்தும் என்று உச்சநீதிமன்றம் திட்டவட்டமாக கூறியிருக்கிறது. பீகார் வழக்கில் வழங்கப்படும் உத்தரவுகள் அனைத்து மாநில வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தங்களுக்கும் பொருந்தும் என்று உச்சநீதிமன்றம் திட்டவட்டமாக கூறியிருப்பதை தற்போதைய அண்மை செய்தியாக பார்க்கிறோம். வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் குறித்து மற்ற மாநிலங்கள் வழக்கு தொடர்ந்தால் அதன் மீதும் கண்டிப்பாக விசாரணை நடத்தி உத்தரவுகள் பிறப்பிக்கப்படும் என்று உச்சநீதிமன்றம் கூறியிருக்கிறது. ஆதாரை நிராகரிக்க முடியாது, ஆதார் எண்ணை ஆவணமாக சட்டம் அங்கீகரித்துள்ளது என்றும் உச்சநீதிமன்றம் இந்த வழக்கில் குறிப்பிட்டு கூறியிருக்கிறது. பீகார் வழக்கில் வழங்கப்படுகின்ற உத்தரவுகள் அனைத்தும் அனைத்து மாநில வாக்காளர்கள் பட்டியல் சிறப்பு திருத்தங்களுக்கு பொருந்தும் என்று உச்சநீதிமன்றம் திட்டவட்டமாக கூறியிருப்பதை அண்மை செய்தியாக பார்க்கிறோம். இது குறித்த கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக சிறப்பு செய்தியாளர் பால்முருகன் இணைப்பில் இணைகிறார். வணக்கம் பால்முருகன், ஆதாரை நிராகரிக்க முடியாது, ஆதார் என்ன ஆவணமா ஏத்துக்கணும் அப்படின்ற விஷயத்தை உச்சநீதிமன்றம் திட்டவட்டமா சொல்லியிருக்காங்க. கூடுதல் விவரம் என்ன?
மீண்டும் விசாரணை நடந்த போதுதான் உச்சநீதிமன்றம் இதனை தெரிவித்திருக்கிறது. அதாவது ஆதார் ஒரு சட்டபூர்வமான ஆவணமாக இருக்கும்போது அதனை நிராகரிக்க முடியாது. வாக்காளர் பட்டியல் பெயர் சேர்ப்புக்கு ஆதாரையும் ஒரு ஆவணமாக தொடர்ந்து பெற வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தற்போது தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிட்டிருக்கிறது. அதாவது ஆதார் எண்ணுடன் ஏற்கனவே தேர்தல் ஆணையம் பரிந்துரைத்துள்ள பதினோரு ஆவணங்களில் ஒன்றையும் ஆவணமாக வழங்கினால் மட்டுமே பெயர் சேர்க்க முடியும் என்கிற உத்தரவை பிறப்பிக்க வேண்டும் என்று பாஜக வழக்கறிஞர் முன்வைத்த கோரிக்கையை தற்போது உச்சநீதிமன்றம் நிராகரித்திருக்கிறது. ஏற்கனவே உச்சநீதிமன்றம் பிறப்பித்தபடி ஆதாரையும் ஒரு ஆவணமாக வாக்காளர் பட்டியல் பெயர் சேர்ப்புக்கு தொடர்ந்து பெற வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்திற்கு உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. வாரந்தோறும் எத்தனை பேர் வாக்காளர் பட்டியலில் ஆதார் உள்ளிட்ட விவரங்களை தாக்கல் செய்து பெயர் சேர்க்கப்பட்டுள்ளன என்கிற விவரங்களையும் தேர்தல் ஆணையம் வார வாரம் வெளியிட வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் தற்போது உத்தரவில் கூறியிருக்கிறது. இந்த பீகார் வழக்கில் பிறப்பிக்கப்படும் உத்தரவுகள் அனைத்து மாநில வாக்காளர் சிறப்பு திருத்தம் நடத்தினால் அதற்கும் இது பொருந்தும் என்கிற ஒரு கருத்தையும் தற்போது உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. மற்ற மாநிலங்களிலும் இதுபோன்று பிரச்சனைகள் எழுந்தால், வழக்கு தொடர்ந்தால் அந்த வழக்குகளும் விசாரணை நடத்தப்பட்டு உரிய உத்தரவுகள் பிறப்பிக்கப்படும் என்று தற்போது உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. பீகார் வழக்கு தற்போது அக்டோபர் ஏழாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. அன்று தொடர்ந்து இது தொடர்பான விசாரணைகள் வந்து நடைபெற இருக்கிறது. பவித்ரா.
தற்போதைய தகவல்களுக்கு நன்றி பால்முருகன்.